அங்கீகாரம் ரத்தானதால் மருத்துவம் பயின்றதற்கான சான்றிதழை பெற்றுத்தர உரிய நடவடிக்கை எடுக்க கோரி சென்னையில் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் மாங்காடு ஸ்ரீ முத்துக்குமரன் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாங்காடு ஸ்ரீ முத்துக்குமரன் மருத்துவக் கல்லூரியில் போதிய வசதி இல்லாததால் அதன் அங்கீகாரம் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ரத்து செய்யப்பட்டது. எனினும் நீதிமன்ற உத்தரவின்படி மாணவர்கள் தற்காலிக அடையாள எண்ணுடன் மருத்துவ பயிற்சியை மேற்கொண்டனர். மருத்துவ பட்டமளிப்பு விழா வரும் மூன்றாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தங்களுக்கு பட்டம் கிடைக்காது என்பதால் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் மருத்துவ மாணவர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர்.
இன்டர்ன்ஷிப் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் காலேஜ் ரெக்கக்னிஷன் போச்சு. அதனால வந்து கோர்ட்டில் கேஸ் அப்ளை பண்ணி நாங்கள் இன்டர்ன்ஷிப்பும் அதே காலேஜில் தான் பண்ணணும். டெம்பரரி ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்கினோம். ப்ரொவிஷ்னல் ஒன்றுன்னு சொல்லுவோம், ப்ரொவிஷ்னல் சர்டிஃபிகேட் ஒன்றுன்னு, அதுவும் வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா தான் நாங்கள் இன்டர்ன்ஷிப் பண்ண முடிஞ்சிச்சு. இன்டர்ன்ஷிப் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் டூ வாங்கினோம். அது வாங்கிட்டு நாங்கள் மெடிக்கல் கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ணால் தான் எங்களால் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். ஆனால் எங்களுக்கு வந்து யூனிவர்சிட்டி அந்த ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் டூ தரத்துக்காக மறுக்கிறாங்க.
கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்டர்ன்ஷிப் வந்து நாங்கள் ப கவர்மெண்ட் பர்மிஷனோட கேஸ் போட்டு தான் நாங்கள் காலேஜில் பண்ணோம். ஸோ இப்போ எங்களுக்கு வந்து டென் ஆல்மோஸ்ட் எயிட் மந்த்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் வந்து எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. யூனிவர்சிட்டியும் வந்து ப்ராப்பராக அவங்க ஆன்சர் பண்ண மாட்டேன்றாங்க. நாங்கள் வந்து கேஸ் போட்டு ஃபைல் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு லெவலாக சொன்னாங்க. எல்லாம் எம்சிஐ டெல்லி எல்லாமே மீட் பண்ணி எல்லாம் கிளியர் பண்ணிட்டோம். இப்போ எங்களுக்கு யூனிவர்சிட்டி வந்து த டிசம்பர் தேர்ட் அன்றைக்கி கான்வொகேஷன் சொல்கிறாங்க. இப்போது twenty thousand students almost certificate வாங்குறாங்க எங்கள் ஒரு காலேஜ் தவிர.
மாங்காடு ஸ்ரீ முத்துக்குமரன் மருத்துவக் கல்லூரிக்கு அங்கீகாரம் வழங்க மத்திய அரசுக்கு மருத்துவ கவுன்சில் பரிந்துரைத்துள்ளதாகவும், எனவே அங்கீகாரம் கிடைத்ததும் சான்றிதழ் வழங்கப்படும் என்றும் மருத்துவ பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதா லட்சுமி தெரிவித்துள்ளார்.